வணக்கம். இன்றைக்கி தினை அரிசியில் பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் தினை அரிசி எடுத்துங்க, அரை டம்ளர் சிறுபருப்பு எடுத்துக்கோங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வைங்க. வாஷ் பண்ண அரிசி தண்ணி எடுத்துகிட்டு குக்கரில் சேர்த்துட்டு நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் உப்பு சேருங்க. குக்கர் மூடி போட்டு நல்லா ஆவி வந்தோடனே குக்கர் விசில் போடுங்க. நாலு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. தீ கொஞ்சம் குறைச்சே வைங்க. இப்போ தாளிப்பு கரண்டி வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெயும் ரெண்டு ஸ்பூன் நெய்யும் சேருங்க. நல்லா எண்ணெய் நெய் நல்லா காஞ்சதும் தீ குறைச்சிட்டு ஒரு ஸ்பூன் சீரகம் சேருங்க. சீரகம் பொரிஞ்ச உடனே மிளகு ஒரு அரை ஸ்பூன் எடுத்துங்க. ஒன்று பாதியமாக தட்டி சேருங்க, இல்லைன்னா வெடிச்சிரும். இஞ்சி சின்ன சின்னதாக நறுக்கி சேருங்க. கருவேப்பிலை ஒரு சேர்த்துக்குங்க. இப்போ இந்த சீரகம், கருவேப்பிலை, இஞ்சி எல்லாம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கின உடனே இதை வந்து பொங்கலில் குக்கரில் இருக்க கேஸ் ரிலீவ் பண்ணிவிட்டு திறந்து அதில் அந்த தாளிப்பை சேர்த்து நல்லா கிளறுங்க. கரண்டி வச்சு நல்லா மேலும் கீழும் நல்லா, அப்போ தான் அதை நல்லா சேரும். அந்த பொங்கல் நல்லா கலந்து விட்டால் தான் நல்லா சேரும். தாளிப்பு சேர்ந்து நல்லா வாசனை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து செஞ்சு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். தேங்காய் சட்னியோடு சா சாப்பிடுங்க. Thank you.